ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக நல்லதொரு பாடத்தை கற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த ஏழு பேருடனே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். யார் அவர்கள்? நல்ல அருமையான ஒரு டாபிக், தலைப்பு. இந்த ஏழு பேருடன் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அவர்கள் யார் என்பதை குறித்து நாம் வேதத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. அருமையானவர்களே, இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிற காரியங்கள் உண்டு. அங்க போகாதே, அவ்விடம் சரியில்லை, அவர்களோடு கூட இணைந்து நடக்காதே, சேராதே, ஐக்கியமா இருக்காதே, இந்த வீட்டாண்டிக்கு போகாதே, இந்த ரோட்டுக்கு போகாதே, இந்த இடத்துல போகாதே, இது ஆபத்தானது. அல்லது ஒரு சில இடங்களில் போகும் பொழுது பிள்ளைகள் அந்த வாகனத்தை ஓட்டும் பொழுது சொல்லுவாங்க, அந்த வாகனத்தை ஓட்டாதே, ரோட்டில் இப்படி வீலிங்க பண்ணாதே, பிள்ளைங்களோடு கூட சேராத, ஏரியில் போய் குளிக்காதே, அந்த டேமுக்கு போகாதே, இப்படி அந்த காட்டுக்கு போகாதே, இப்படி பல வார்த்தைகளை சொல்லி எச்சரிக்கிற பெற்றோர்களை நாம் பார்க்கிறோம். ஸ்கூல்ல டீச்சர்கள் எச்சரிக்கிறார்கள், வேலை ஸ்தலங்களில் எஜமான்கள் எச்சரிக்கிறார்கள், வீடுகளில் பெற்றோர்கள் எச்சரிக்கிறார்கள். இப்படி ஒவ்வொருவரும் எச்சரித்து நீங்கள் கவனமா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும் என்று சொல்லி நம்மை உஷார்படுத்துகிறதை பார்க்கிறோம். ஜாக்கிரதையா இருங்கள் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அவ்வண்ணமாகவே வானத்தையும் பூமி உண்டாக்கின பிதாவாகிய தேவன் நம்முடைய ஆண்டவர் நமக்கு எச்சரிக்கிறார். இந்த ஏழு பேருடனே நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். யார் அவர்கள் ஏழு பேர்? சில நேரங்களில் நண்பனை கூட நம்பாதேன்னு சொல்லிக்கிறது பைபிள். ஆனா பெற்றோர்கள் சொல்லுவாங்க, உங்க நண்பன் நல்லவனானா இரு, கெட்டவனானா சேராத. ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில இந்த உலகத்துல சில மனிதர்கள் துன்மார்க்கமாக இருக்கிறார்கள். அந்த துன்மார்க்கமான ஜனங்களோடு கூட நாம் இணைந்து இருக்கக்கூடாது, சேரக்கூடாது என்பது குறித்து நம்முடைய பெற்றோர்கள் கவனமா இருந்து நமக்கு புத்தி சொல்லி எச்சரிக்கை இருன்னு சொல்லி எச்சரிக்கிறார்கள், அவேர்னஸ் கொடுக்கிறார்கள். அதே வண்ணமா பிதாவாகிய தேவனும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தார். ஆவண்ணமாகவே இன்றைக்கும் தேவன் அதை எழுதி வைத்து நம்மோடு கூட பேசுகிறார், உங்களோடு கூட பேசுகிறார். அந்த தேவன் எச்சரிக்கை இரு என்று சொல்லி எச்சரிக்கிறதை பார்க்கிறோம். ஆகையினாலதான் இன்றைக்கு சபைகளிலே எச்சரித்து, எச்சரிப்பின் சத்தம், எச்சரிப்பின் செய்தி, எச்சரிப்பின் சவுண்டு வேண்டும், குறைவாகவே இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் 30 வருஷத்துக்கு முன்னாடி சபைகளிலே போதகர்கள் கண்டித்து உணர்த்துவார்கள், உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள், உன் எண்ணங்களை மாற்றிக்கொள், உன் சிந்தனையை சேஞ்ச் பண் என்று சொல்லி மாற்றிக்கொள், முன்மாதிரியா இரு என்று எச்சரிப்பார்கள். தங்களோட வாழ்க்கையை மாற்றிக்கொள்வார்கள், பரிசுத்தமாக இருப்பார்கள், கீழ்ப்படிவார்கள், சபைக்கு ஆசீர்வாதமா இருப்பார்கள். இன்றைக்கு போதகர்கள் கடிந்து கொண்டா உன் வாழ்க்கையை சேஞ்ச் பண், உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுன்னு சொன்னா இன்றைக்கு அந்த பிரசங்கத்தை கேட்ட உடனே அவர்கள் சபையை மாற்றிக்கொள்கிறதை தவிர அவங்க வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதில்லை. ஆகவே ஊழியக்காரர்கள் மூலமா கூட ஆண்டவர் எச்சரிக்கிறார், எச்சரிக்கிறார், ஜாக்கிரதைங்க என்று அவேர்னஸ் கொடுக்கிறார் ஆண்டவர். ஆனால் அதை கேட்கிற ஆத்தமா ஆசீர்வாதமா இருக்கு, கேட்காத ஆத்தமா அழிந்து அழிந்து நரகத்துக்கு போகிறது. எனக்கு அருமையானவர்களே, தேவன் எச்சரிக்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய ஆண்டவர் அருமையாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதாவது கட்டளைகளை கொடுத்தார். 313 கட்டளைகளை கொடுத்தார். சாரி, 613 கட்டளைகளை கொடுத்தார். சிலவைகள் செய்யக்கூடியவைகளும் சிலதை செய்யக்கூடாதவைகளும் கொடுத்தார். அதோடு கூட 10 கட்டளை கொடுத்தார். அதுக்கடுத்து 2 கட்டளை கொடுத்தார். அதுக்கடுத்து ஒரே கட்டளை கொடுத்தார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில தேவன் அற்புதமாக நமக்கு ஒரு அவேர்னஸ், ஒரு எச்சரிப்பு, ஒரு எச்சரிப்பை கொடுத்து ஆண்டவர் தனக்காக நாம் ஜாக்கிரதையாக வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறத பார்க்கிறோம். ஆகவே சங்கீதம் 1ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்துல, துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும், பாவிகள் உட்காரும் இடத்துல உட்காராமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காராமலும், பாவிகள் இருக்கும் இடத்துல நீ நடக்காமலும் உட்காராமலும் நில்லாமலும் என்று சொல்லப்படுகிறது. துன்மார்கர், பாவிகள், பரியாசக்காரர், பரியாசக்காரர் இருக்கிற இடத்துல உட்காராத, பாவிகளுடைய வழியில நடக்காத, துன்மார்கர் உட்காரும் இடத்துல உட்காராத, நடக்காதே, உட்காராதே, நிற்காதே. அப்போ கிறிஸ்துவ ஜீவியம் ஓடிக்கொண்டே இருக்கிற வாழ்க்கை. ஆகவே எனக்கு அருமையானவர்களே, அந்த 7 பேருடனே நீங்கள் சேர்ந்து இருக்க கூடாது. ஏனென்றால் அந்த 7 பேர் யார் என்பது குறித்து பைபிள் நமக்கு அழகாக கட்டளையிடுகிறதை பார்க்கிறோம். அழகாக ஆண்டவராகிய தேவன் உபாகமம் புஸ்தகத்துல அற்புதமாக ஆண்டவர் நல்ல ஒரு பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆகவே உபாகம புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை கவனித்து பாருங்க. அந்த 7 பேர் யார், அவருடைய குணலட்சணங்கள் என்ன, அவங்களுடைய பேருக்கு தகுந்த மாதிரியா அவங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் என்ன என்பது குறித்து சுருக்கமாக கற்றுக்கொள்ள ஆண்டவர் உதவி செய்வாராக. உபாகமம் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், நீ சுதந்திரிக்க போகிற தேசத்தில் உன் தேவனாய் கர்த்தர் உன்னை பிரவேசிக்க பண்ணி உன்னை பார்க்கிலும் ஜனம் பெருத்த ஜாதிகளாகிய ஏத்தியர், கிர்காசியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர் என்னும் 7 பலத்த ஜாதிகளை உனக்கு முன்பாக துரத்தி உன் தேவனாகிய கர்த்தர் அவர்களை உன்னிடத்துல ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர்களை முறியடித்து அவர்களை சங்காரம் பண்ண கடவாய். அவர்களோடு கூட உடன்படிக்கை பண்ணவும் அவர்களுக்கு இறங்கவும் வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர் அற்புதமா சொல்லி இருக்கிறார் பாருங்க. ஆகவே 16ஆம் வசனம் கூட பாருங்களேன். உன் தேவனாய் கர்த்தர் உன்னிடத்தில் ஒப்பு கொடுக்கும் சகல ஜாதிகளை நிர்மூலமாக்க கடவாய். உன் கண் அவர்களுக்கு இறங்காது இருப்பதாக. அவர்கள் தேவர்களை நீ சேவியாமல் இருப்பாயாக, அது உனக்கு கண்ணியா இருக்கும். ஆண்டவர் எச்சரித்து சொல்லுகிற ஒரு வார்த்தையா இருக்கிறது. அதே உபாகம புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தையும் பாருங்க. உபாகமம் 4ஆம் அதிகாரம் 38. உன்னிலும் பலத்த பெரிய ஜாதிகளை உனக்கு முன் நின்று துரத்தவும் உன்னை அழைத்து கொண்டு போய் என் நாளில் இருக்கிறது போல அவர்கள் தேசத்தை உனக்கு சுதந்திரமாக கொடுக்கவும் உன்னை தமது முகத்துக்கு முன்பாக உன்னை தமது முகத்துக்கு முன் தமது மிகுந்த வல்லமையினால் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாய் கர்த்தர். ஆகையால் உயர வானத்திலும் தாழ பூமியிலும் கர்த்தரே தேவன், அவரை தவிர வேறு ஒருவரும் இல்லை என்பதை நீ இந்த நாளில் அறிந்து கொள், அறிந்து கொள், அறிந்து உன் மனதிலே சிந்திக்க கடவாய். அதே உபாகமம் 9ஆம் அதிகாரம், உபாகமம் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் வசனம் 1-2 வாசிக்கிறோம். நீ இஸ்ரவேலே கேள், நீ இப்பொழுது யோர்தானை கடந்து உன்னிலும் ஜனம் பெருத்ததும் பலத்ததுமான ஜாதிகளை துரத்தி வானத்தை அளவாகிய மதில் சூழ்ந்த பெரிய பட்டணங்களை பிடித்து ஏனாக்கின் புத்திரராகிய பெரியவர்களும் நெடியவர்களுமான ஜனங்களை துரத்திவிட போகிறாய். இவர்கள் செய்தியை நீ அறிந்து ஏனாக்கின் புத்திரருக்கு முன்பாக நிற்பவன் யார் என்று சொல்லப்படுவதை நீ கேட்டு இருக்கிறாய். 4ஆம் வசனத்துல உன் தேவனாய் கர்த்தர் அவர்களை உனக்கு முன்பாக துரத்துகையில் நீ உன் இருதயத்திலே உன் நீதி நிமித்தம் நீ இந்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி கர்த்தர் என்னை அழைத்து கொண்டு வந்தார் என்று சொல்லுவாயாக. அந்த ஜாதிகளுடைய ஆகாமியத்து நிமித்தமே கர்த்தர் அவர்களை உனக்கு முன்பாக துரத்தினார். உபாகமம் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் இனி இந்த ஜாதிகளை உனக்கு முன்பாக துரத்தி விட மாட்டார் என்றும் உங்கள் தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த இந்த நல்ல தேசத்திலிருந்து அழிந்து போகும் மட்டும் அவர்கள் உங்களுக்கு கண்ணியாகவும் வலையாகவும் உங்கள் விழாக்களுக்கு சவுக்காகவும் உங்கள் கண்களுக்கு முள்ளாகவும் இருப்பார்கள் என்று நிச்சயமாய் அறிந்து கொள்வீர்களாக.
யோசுவா 23:13 நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இந்த 7 பேரோட கூட நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த 7 பேரோடு கூட ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன் ஜாக்கிரதையா இருக்கணும்? அவர்களுடைய குணலட்சணங்கள் என்ன, அவர்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகிறது என்பது குறித்து அவர்கள் மூலமாக நீங்கள் எச்சரிக்கை இருங்கள் என்று ஆண்டவர் ஒரு அவேர்னஸ் கொடுத்து, அவர்கள் உங்களுக்கு சத்துருக்களா இருப்பார்கள், அவர்கள் உங்களுக்கு விஷப்பூச்சிகளா மாறுவார்கள், அவர்கள் உங்களுக்கு முள்ளா இருப்பார்கள், அவர்கள் உங்களுக்கு மனவேதனை கொடுப்பார்கள். எண்ணாகமம் 33ஆம் அதிகாரம் 55ஆம் வசனத்துல அவர்கள் உங்களை உபத்திரப்படுத்துவார்கள், உங்களுக்கு முள்ளா இருப்பார்கள், விஷப்பூச்சா இருப்பார்கள், வலைகளா இருப்பார்கள், கண்ணியா இருப்பார்கள், அவர்கள் உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். ஆகையினால அந்த 7 ஜாதிகள் அவர்களுடைய குணலட்சணங்கள் என்ன, அவருடைய எண்ணங்கள் சிந்தனைகள் என்ன என்பது குறித்து சுருக்கமாக படித்துக் கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஏத்தியார் என்பதற்கு அர்த்தம் என்னவென்றால் போராமை, ஜலிஸ். ஆகவே போராமை பிடித்தவர்கள். நீதிமொழிகள் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம் இல்லையா, 14ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்துல நீதிமொழிகளில ஏகப்பட்ட வார்த்தைகள் இருக்கு இந்த போராமை குறித்து. நீதிமொழிகள் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம், தயவுசெய்து என்னோடு கூட பைபிளை திருப்பிக் கொள்ளுங்கள். 14:30 வாசிக்கிறோம். வார்த்தை சொல்லப்படுகிறது, சுஸ்த மனம் உடலுக்கு ஜீவன், போராமையோ எலும்புருக்கி என்று சொல்லப்படுகிறது. ஆகையினாலே அந்த போராமைக்கு முன்பாக நிற்பவன் யார்? அதே நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் வசனம் 1ஆம் வசனம் பாருங்களேன். பொல்லாத மனுஷர் மேல் போராமை கொள்ளாதே, அவர்களோடு கூட இருக்கவும் விரும்பாதே. யோபு புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல அந்த போராமைக்கு முன்பாக நிற்கத்தக்கவன் யார்? போராமை, வைத்தெரிசல், வைத்தெரிசல், ஒட்டக்கிச்சிகை கன்னடாவில், தெலுங்குல கடுப்பு மண்டா. அந்த வார்த்தையிலெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு. கடுப்பு மண்டா, ஒட்டக்கிச்சிகை, வைத்தெரிசல், போராமை. போராமைனால மனிதன் வாழவே முடியாது பாருங்க. அவன் அந்த போராமை அந்த மனுஷனை அழிச்சிடும். போராமை இருக்கக்கூடாது, வாழ்த்தணும் நம்ம ஒருவர். ஆகவே ஏத்தியார் என்றால் போராமைன்னு அர்த்தம். 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 6 முதல் 10 வசனங்களில் தாவீது கோலியாத்தை ஜெயித்த உடனே அவர்கள் பாடின பாடல், தாவீது 10,000, சவுல் ராஜா 1000 என்று சொன்ன உடனே போராமை சவுலுக்குள்ள வந்தது. காயமயமா பார்த்தா மரண நாட்கள் எல்லாம் சத்துருவா இருந்தாலும் தாவீதுக்கு சவுல். ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில போராமை ஒரு மனிதனை உயிரை வாங்கிடும். அந்த போராமை உன்னையே உயிரை வாங்கிடும். கேன்சர் உண்டாகும், பிபி உண்டாகும், சுகர் உண்டாகும், ஹார்ட் அட்டாக் கூட வரும். ஆகையினால யார் மேல நம்ம போராமை கொள்ளக்கூடாது, வாழ்த்த வேண்டும். ஏத்தியார் என்றால் போராமை உள்ளவர்கள், கிர்காசியார் என்றால் அந்த போராமை சபைகளிலே, தேசங்களிலே, வேலை ஸ்தலத்தில், குடும்பங்களிலே ஒரு வீடு கிடைத்தால், ஒரு வாகனம் கிடைத்தால், ஒரு துணி போட்டாலோ, சாப்பிட்டாவோ, ஒரு நல்லா இருந்தாவோ போராமை பிடித்த ஜனங்கள் மத்தியில வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நாம் அப்படிப்பட்டவர்களா இருக்கக்கூடாது. இரண்டாவதாக கிர்காசியாரை குறித்து பார்க்கிறோம். உபாகமம் 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல 7 பேர்களை குறித்து சொல்லப்படும் 7 பலத்த ஜாதிகள், அவர்களோடு கூட கலந்து இருக்கக்கூடாது. அதுதான் ஆண்டவர் எச்சரிக்கிறார். கிர்காசியார் இவர்கள் ஆகாரம் புசிப்பாங்க, நல்ல சாப்பாடு, சாப்பாட்டுராம அப்படின்னு கூட பேர் இவங்களுக்கு, சாப்பாட்டுராமன்னு கூட பேர் வைக்கலாம். அந்த அளவுல இவங்களுக்கு சாப்பாடு தான் மிக முக்கியமானது. நீதிமொழிகள் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் வசனம் 1-லிருந்து சில வாக்கியங்களை கவனிங்க. நீ ஒரு அதிபதியோட கூட போஜனம் பண்ண உட்கார்ந்தால் உனக்கு முன்பாயிருக்கிறவைகளை நன்றாக கவனித்து பார். நீ போஜன பிரியனா இருந்தால் உன் தொண்டையில கத்தியவை, அவனுடைய ருசியுள்ள பதார்த்தங்களை இச்சியாதே, அவைகள் எல்லாம் கள்ள போஜனமாமே. பா, ஆண்டவர் சொல்றாரு, உன் தொண்டையில கத்தியவை, இல்லைன்னா டாக்டர் கத்திய வைப்பார். சாப்பாட்டுல சாப்பாட்டு ராமனா இருக்கக்கூடாது. ஆகையினால பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 19 அவர்களுடைய வயிறே தேவன். தீத்து புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், பெருவயிற்று சோம்பேறிகள். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 15, 16, 17, 18 ஆகிய வசனங்களிலே ஆகாரத்தினாலேவே ஆசுரத்தை இழந்தான் ஏசா. அவன் அழுதும் தேடியும் அந்த ஆசுரத்தை பிற்பாடு அவன் காணாமல் போனான். ஆகாரத்தினால் ஒருவேளை போஜனத்துக்காக தன்னுடைய சிரேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசா போல நீங்கள் இருக்காதீங்க, எச்சரிக்கை இருங்க. ஆகாரத்தினாலதான் நம்முடைய ஆதி பிதாக்கள் ஆகிய ஆதாம் ஏவாள் ஆண்டவருடைய மகிமை இழந்தார்கள், ஆண்டவருடைய சாயலை இழந்தாங்க, ஆண்டவருடைய பிரசன்னத்தை இழந்தாங்க. அவர்கள் பாவ கண்கள் திறக்கப்பட்டது, தேவனிடத்திலிருந்து துரத்தப்பட்டார்கள். இன்றைக்கு ஆகாரத்தினாலதான் உலகமே அழிவில் கிடக்கு. ஆகாரம் நமக்கு அழிவு. ஆகாரம் உனக்கு கண்ணியா இருக்கும், ஆகாரம் உனக்கு அது ஒரு உரியா இருக்கும், உருசலா இருக்குமா, தூக்கு கயிறு போல பைபிள் சொல்லுகிற நீதிமொழிகள் புஸ்தகத்திலும் பிரசங்கிலும் வாசிக்கிறோம். ஆகவே இவர்களோடு கூட நீங்க இணைஞ்சு இருக்கக்கூடாது. மூன்றாவதாக எமோரியர், இவர்கள் பெருமை உள்ளவர்கள். இவர்கள் யார் என்றால் பெருமை.
எமோரியர் என்றால் பெருமை உள்ளவர்கள். நீதிமொழிகள் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் பாருங்களேன். நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். தீமை வெறுப்பதை கர்த்தருக்கு பயப்படும் பயம், பெருமையும் அகந்தையும் தீய வழியும் பொருட்ட நாவையும் நான் வெறுக்கிறேன். பெருமை ரொம்ப ஆபத்துங்க. அதே நீதிமொழிகள் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் பாருங்களேன். பெருமை, அந்த 7 காரியங்களை கர்த்தர் அருவருக்கிறான். அவைகள் ஒன்று பெருமை குறித்து நாம் பார்க்கிறோம். 16ஆம் அதிகாரம் நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் வசனம் 5ஆம் வசனம் பாருங்க. 16:5, 16ஆம் அதிகாரம். மனமேட்டுமை உள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன், கையோட கை கோர்த்தாலும் அவன் தண்டனைக்கு தப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. 18ஆம் வசனம் கூட பாருங்களேன். அழிவுக்கு முன்னானது அகந்தை வரும், விழுதலுக்கு முன்னானது மனமேட்டுமை. பெருமை, பெருமை யாருக்கெல்லாம் இருதோ அவங்க விழுந்து போகவாங்க. அந்த பெருமை அவங்களை அழித்தே போடும். நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அகந்தை வந்தால் இலட்சியம் வரும், தாழ்ந்து சிந்து உள்ளவர்களிடத்துல ஞானம் உண்டு. அகந்தை, பெருமையா நடப்பாங்க, பெருமையா பேசுவாங்க, அகந்தையா பேசுவாங்க. பெருமை, அந்த பெருமை எல்லாம் வெறுமையாக்கிவிடும். பெருமை பாராட்டினா எரேமியா 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் 24ஆம் வசனம், எரேமியா 13ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டும், ஆண்டவரை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டுமே தவிர வேற எதை குறித்து நாம மேன்மை பாராட்டக்கூடாது. நான்காவதாக கானானியர். கானானியர் மாம்ச சிந்தை, மாம்ச சிந்தை, கவலை, வேதனை, உலகத்துக்குரிய காரியங்கள், மாம்ச சிந்தை, மாம்ச சிந்தை. ஆகியனால்தான் யோவான் 1 யோவான் 2ஆம் அதிகாரம் வசனம் 15, 16, 17 வாசிக்கிறோம். மாம்ச சிந்தை, கண்களின் இச்சை, மாம்சத்தின் பெருமை, ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, இவைகளெல்லாம் ஒரு பெருமை. ஒரு மனுஷனை பெருமைப்படுத்தி அழிவில் கொண்டு போய் விட்டுரும். நீதிமொழிகள் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை பாருங்களேன். நீதிமொழிகள் 12:25வது வசனத்தை கவனிங்க. மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும், நல் வார்த்தையிலோ அதை மகிழ்ச்சியாக்கும். கவலை, எதை குறித்து கவலை? மத்தேயு 6ஆம் அதிகாரம் 26 முதல் 34 வரையில நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. Don't care, don't worry, be happy. ஆகாயத்து பறவைகளை பாருங்க, சாலமோனை பாருங்க, ஞானிகளை பாருங்க, அறிவாளிகளை பாருங்க. அவைகளை பார்க்கல நீங்கள் விசேஷித்தவர்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாம எல்லாவற்றையும் தேவன் மேல வைத்து விடுங்கள். பிலிப்பியர் 4 நான்காவது வசனம், ஆறாம் வசனத்திலும் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், 4ஆம் அதிகாரம் 19 உங்களுக்கு தேவைகளெல்லாம் ஆண்டவர் சந்திப்பார் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையில. ஆகவே மாம்ச சிந்தை மரணம், ஆவின் சிந்தையோ ஜீவனும் சந்தோஷம் என்று சொல்லப்படுகிறது. ஆகையினாலே மாம்ச சிந்தை கானானியர்கள், பெர்சியர் கோபம் குணமுள்ளவர்கள், மிகவும் கோபம் குணமுள்ளவர்கள் பெர்சியர்கள் என்றால் கோபம் தன்னை அழித்துவிடும், கோபம் அவனை நிர்மூலமாக்கிவிடும். நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் வசனம் 18ஆம் வசனத்தை பாருங்க. கோபக்காரன் சண்டையை எழுப்புகிறான், நீடிய சாந்தமுள்ளவனோ சண்டையை அமுத்துகிறான். 14ஆம் அதிகாரம் நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் கூட பாருங்களேன். முற்கோபி மதிக்கேட்டை செய்வான், துர்சிந்தைக்காரன் வெறுக்கப்படுவான். நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 22ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் பாருங்களேன். 22, 24 நீதிமொழிகள். கோபக்காரனுக்கு தோழனாகாத, உக்கிரானம் உள்ளவன் மனுஷனோடு கூட நடவாதே. அதே நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரத்தில் கூட நாம் வாசிக்கிறோம். நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம் கூட கவனித்து பாருங்க. பாலை கடைந்தால் வெண்ணெய் பெருப்பிக்கும், மூக்க பிசைந்தால் ரத்தத்தை பெருப்பிக்கும், அப்படியே கோபத்தை கிண்டி விடுதல் சண்டையை பெருப்பிக்கும். கோபம் அழிச்சிரும் நம்மள. ஆகையினால்தான் அருமையா சொல்லப்படுகிறது. கொலோசெயர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனமும் இந்த வசனமெல்லாம் என்ன சொல்லப்படுகிறது என்றால், நீங்கள் பழைய மனுஷனை கழித்து போடுங்கள். கோபம் கீழ்ப்படியாத பிள்ளைகள் மேல தேவ கோபக்கின வரும். யாக்கோபு புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 19, 20 நீங்கள் கோபிக்கிறதற்கு தாமதமாயிருங்கள். மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே. கோபம் நம்மளை பிளட் பிரஷர் ஆக்கி நம்மளை அழித்து விடும். ஆகையினால்தான் காயன் ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 9, 10 தன்னுடைய சகோதரனுடைய ரத்தம் ஆண்டவர் நோக்கி கூப்பிடுகிறது. அதுக்கு மேல வாசிக்கிறோம், காயன் ஆபேலை கொன்று போட்டான். கோபம் ஒரு கொலைக்காரனா மாற்றிடும், கொலைக்காரியா மாற்றிடும். கோபம், கோபம் நம்மை அழித்து விடும். கோபம் யாருக்கும் ஆபத்து அல்ல, நமக்கு தான் ஆபத்து. ஆகையினாலே கோபிக்கிறதுக்கு தாமதமா இருங்கள். ஆகவே எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த 7 பேரோடு கூட சேரக்கூடாது. ஆறாவதாக ஏவியர், இவர்கள் உபச்சாரம் உள்ள குணமுள்ளவர்கள். ஏவியர் இவர்களுடைய குணலட்சணமே உபச்சாரம்.
சில பேர் ஒரு விபச்சார மயக்கத்திலே இருப்பாங்க பாருங்க, அது மகா தவறு. விபச்சாரக்கார பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க மாட்டான். நீதிமொழிகள் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 7ஆம் அதிகாரம், இந்த 2 அதிகாரங்களில ஒரு உபச்சாரியான பெண்மணி தந்திரமான வாலிபனை பிடித்து அவனை முத்தம் செய்கிறாள். நான் கண்ட கனவெல்லாம் பளிச்சுது அப்படின்னு சொல்லி இச்சகமான வார்த்தைகளை சொல்லி அந்த வாலிபனை மயக்குகிறார். அந்த வாலிபன் அவள் பின்ன கடந்து போகிறான். அவளுடைய வீடு பாதாளத்துக்கு போகிறது. அவளுடைய அந்த அறைகள் மரண அறைகள், அவன் திரும்பி வருவதில்லை. ஆகவே நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 26 முதல் 35 வசனங்கள், நீதிமொழிகள் 7ஆம் அதிகாரம் 7 முதல் 27 வசனங்கள், நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலும் ஒரு உபச்சாரிய பெண்ணானவள் ஒரு உயிரை வேட்டையாடுகிறாள், அருமையான உயிரை வேட்டையாடுகிறாளாம். ஆகதான் யோசேப்பு போல உபச்சாரத்துக்கு விலகி ஓட வேண்டும். ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்துல சொல்லப்படுகிறது, நீங்கள் விபச்சாரத்துக்கு விலகி ஓடுங்கள், விக்கிரகங்களுக்கு விலகி ஓடுங்கள், எதிர்த்து நிற்க வேண்டாம், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். விபச்சாரத்துக்கும் விக்கிரகத்துக்கும் உலக ஆசைகளுக்கும் விலகி ஓடி நம்மை காத்து கொள்ள வேண்டும் என்று 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 21, 22 ஆகிய வசனங்கள் நம்மளை எச்சரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். உலகத்தின் இச்சைகளுக்கு நாம் விலகி ஓடணும், நம்ம காப்பாற்றிக் கொள்ளணும். ஆகவே சிம்சோன் விழுந்து போனார், தாவீது விழுந்து போனார், அநேக பரிசுத்தவான்கள், சாலமோன் விழுந்து போனார், மீண்டும் மனம் திரும்பினார்கள், ஆண்டவர் மீண்டும் ரட்சித்தார். எனக்கு அருமையான தேவச்சனமே, உபச்சாரம் ஒரு மனிதனை அழித்துவிடும், உபச்சாரம் ஒரு மனிதனை கொன்றுவிடும், உபச்சாரம் ஒரு மனிதனை நரகத்துக்கு கொண்டு வந்து நிறுத்திவிடும். ஆகையினால உபச்சாரம் அருவருப்பானது, அதை செய்யக்கூடாது. நாம் விலகி ஓடிக்கொண்டே இருக்கணும். கிறிஸ்துவ ஓட்டம். கடைசியாக ஒரு வசனம், எபேசியர். கடைசியாகிய யார் என்றால் எபூசியர். இவர்கள் சோம்பேறிகள், சாதாரணமானவர்கள் அல்ல, இவர்கள் சோம்பேறிகள். எபூசியர் சோம்பேறிகள். நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 6 முதல் 9 வாக்கியங்கள். ஆண்டவர் சொன்னாரா, சோம்பேறியே நீ எறும்பினிடத்துல போ கற்றுக்கொள், அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். அதுக்கு பிரபு இல்லை, அதிகாரி இல்லை, யாருமே இல்லை. கோடை காலத்துல தன் ஆகாரத்தை சம்பாதிக்கிறது, அறுப்பு காலத்துல தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கிறது. சோம்பேறியே நீ எவ்வளவு நேரமா படுத்திருப்பாய், எவ்வளவு நேரம் படுத்து தூங்குவாய். சோம்பேறியே நீ எங்க போய் கற்றுக்கொள் என்றால் எறும்பிடத்துல போய் ஞானத்தை கற்றுக்கொள். ஆகவே ஆண்டவர் நம்மை எச்சரித்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 24 முதல் 28 வசனங்களை கூட வாசிக்கிறோம். நீ எருமாடு போல் கற்றுக்கொள். பூமியில சிறியவைகளாய் இருந்தும் ஞானமுள்ளவைகளாய் இருக்கிறது. அதை பார்த்து அதனுடைய வழியை, ஞானத்தை கற்றுக்கொள் என்று ஆண்டவர் எச்சரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனங்களா, நம்முடைய வாழ்க்கையில இந்த ஏழு பேரோடு கூட நாம் சேர்ந்திருக்க கூடாது. இன்றைக்கும் உலகத்தில் இந்த ஏழு பேர் இருக்கிறார்கள். ஏத்தியர், கிர்காசியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர். ஏழு பேர் மக்கள் நம்ம சுற்றிலும் தான் இருக்கிறாங்க, நம்ம கூட தான் இருக்கிறாங்க. ஆனாலும் பொறாமை வேண்டாம். ஆகாரம் புசிக்கணும், அளவுக்கு மீறி புசிக்க கூடாது. பெருமை வேண்டாம், மாம்ச சிந்தை கவலை வேண்டாம், கோபம் வேண்டாம், உபச்சார குணமுள்ளவர்களா இருக்க வேண்டாம், சோம்பேறிகளா இருக்க வேண்டாம். நாம் எப்படி இருக்கணும்னா தேவனுக்காக உகந்தவர்களா, தேவனுக்காக சிறந்தவர்களாக தனித்து வாழ்கிற ஜனங்கள். நம்மை ஆண்டவர் பிரித்தெடுத்திருக்கிறார். ஆண்டவர் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். We are royal people. ஆகையினாலதான் பேதுரானவர் அருமையான ஒரு வார்த்தை சொன்னார். 1 பேதுரு 2ஆம் அதிகாரத்துல 9ஆம் வசனத்துல என்ன வார்த்தை சொன்னார் என்றால், நீங்கள் யாரா இருக்கிறீர்கள் என்றால், முற்காலத்துல நீங்களோ உங்கள் அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவேற்றவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியும், ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாயும், பரிசுத்த ஜாதியுமாயும், அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல நாம் பரிசுத்தமுள்ள ஜாதி, நாம் பரிசுத்தமுள்ளவர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். We are chosen people, we are royal people. ஆண்டவருடைய ஜனங்கள், we are holy people. நம்ம எல்லாரும் ஆண்டவருக்காக பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். ஆகையினால இந்த ஏழு பேருடனே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இவர்கள் யார் என்றால் என்பதை குறித்து நாம் அழகாக கற்றுக்கொண்டோம். ஆகவே எனக்கு அருமையான தேவ ஜனங்களாக நம்முடைய வாழ்க்கையில நாம் ஜாக்கிரதையா இருப்போம். இப்படிப்பட்ட ஜனங்களோடு கூட நாம் ஜாக்கிரதையா இருக்க கற்றுக்கொள்ளுவோம், கற்றுக்கொண்டோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆவணமா இருக்க கர்த்தர் நமக்கு அனுக்கிரகம் பண்ணுவாராக. உங்களை யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே மீண்டும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை யாவரும் ஆசீர்வதிப்பாராக. God bless you all. எனக்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. God bless you all. God bless.